என் சொந்தங்களே, காலை வணக்கம். உங்களுக்கு ஒரு உதவி செய்ய வாரார். அவர் வந்து உதவி செய்யக்கு முன்னமே அவரை வந்து கேவலமாக வந்து சித்தரிக்கக்கூடாது. சித்தரிக்கிறவராக இருக்கும், ஏற்கனவே அங்கே இருக்கிறவராக இருக்கும், அந்த இடத்துல பதவியில் இருப்பவராக இருக்கும். அது தவறு. நீங்கள் வந்து ஒரு புதியவர் யாராவது வந்து அவரை வரவேற்று அவர் வந்து அந்த நற்காரியங்களை செய்ய அனுமதிக்க வேண்டும். அனுமதித்தால் தான் அவர் நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ என்று புரிந்து, கெட்டது செஞ்சால் அவரை நிராகரிக்கலாம், நல்லது செஞ்சால் அவரை வரவேற்கலாம். வரக்குன்னமே ஒரு தடவை வந்து பின்னுக்கு தள்ளுறது வந்து ஏற்கனவே அதில் இருக்கிறவராக இருக்கலாம். ஆனால் மக்களாகிய நீங்கள் அதை வந்து செய்யக்கூடாது. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லவனை வந்து இன்னும் தவற விட்ட வாய்ப்பாக வந்து உங்களுக்கு வந்துவிடும். இன்னும் கவனமாக இருந்துள்ளோங்க. எவர் புதியவர் வந்தாலும் அவர்களை வந்து வரவேற்று அவரை நன்காரியங்களை செய்ய விடணும். அது பிறகுதான் மற்றதை நாங்கள் முடிவெடுப்போம்.